சிவகங்கை அருகே 10,000 அல்போன்சா மாமரங்களை வளர்த்து பழங்களை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யும் விவசாயி. சிவகங்கை சீமையில் விளையும் அல்போன்சாவுக்கு தனி மதிப்பு உண்டு என பெருமிதம்.
இது மாதிரி எனக்கு வந்து ஆல் இண்டியா கான்ஃபரன்ஸில் ரத்னகிரி அல்போன்சா தான் நம்பர் 1 அப்படின்னு சொல்லுவாங்க. ரத்னகிரி தோஹாத்து அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் சிவகங்கை மாங்காய் தான் நம்பர் 1ன்னு சயின்டிஸ்ட் மாநாட்டில் ப்ரூவ் பண்ணேன். பெங்களூரில் ரிசர்ச் சென்டரில் காட்சிப்படுத்தப்பட்டு சயின்டிஸ்ட்டு, பெரிய பெரிய விவசாயிகள் அவ்வளோ பேர் இருந்து நம்மளுடைய மாம்பழம் தான் நம்பர் 1, சிவகங்கை சீமையில் விளையிறது தான் நம்பர் 1 அப்படின்னு ப்ரூவ் பண்ணோம். அவ வந்து கொங்கன் ரேஞ்ச் மாம்பழம்னு அவங்க வச்சாங்க. நான் ராணி சீதை ராணி வேலுநாச்சியாருடைய பூமியில் விளைஞ்ச மாம்பழம்னு நான் அதுக்கு பேர் வச்சேன். சிவகங்கைக்கு பெருமை சேர்க்கணும், சிவகங்கை மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கணும், அந்த கிராமத்துக்கு பெருமை சேர்க்கணும்னு இதை நான் செஞ்சேன். அதில் வெற்றியும் பெற்றேன்.